வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கம்பேரேட்டிவ் டிகிரியை பற்றி பார்க்கலாம். இது ஸ்கூலாக இருந்தால் கம்பேரேட்டிவ் டிகிரியை பற்றி பார்த்துருக்கலாம். இது யூடியூபுங்கிறனால கம்பேரிஷனாக பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ நம்ம பார்க்க போகிறது கம்பேர் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஒன்று. என் பிரியப்பட்ட சഹാவ வேடனே, என்னோட ஒன்று பொறுக்கணும், மாப்பு ஜோய்க்கணும். வேற வழியே இல்லாமல் தான் உங்கள் பேரு கூட இந்த கேவலமான ஒரு பேரை எழுத வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். ஏன் தெரியுமா? அந்த கொடுமை என்னங்கிறது நீங்களே ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க.
நான் தான் வேடன், நான் பேசுறேன், அவர் பாடுறாரு.
யாரு நீ? அதாவது இவனா? பிரியப்பட்ட சஹாவ வேடனு, என்னோடு பொறுக்கணும். இப்போ நம்ம கிளாஸ் நம்ம ஆரம்பிச்சிடலாம். இது வேடன் உங்களுக்காக கிடையாது, மன்னிச்சுக்கங்க, அந்த செட்டைக்காகத்தான். சரி, கம்பேர் பண்ணிடலாமா? வேடன், இது ஒரிஜினல் வேடன். தன்னை வேடன் சொல்லிக்கிற சில்லற பையன் யார் தெரியுமா? சீ, ஓ இச்சு போட்டேனா கொம்பு போட்டுக்கிறேன். சி சி அப்படின்னா சில்லற பையன் சீமான்னு அர்த்தம். இப்போ எதுக்கு சி சின்னு எழுதுனேன் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். ஏன்னா என்னோட தோழர்கள்லாம் என்னை திட்டிட்டு இருக்கீங்க. எதிரியாகவே இருந்தாலும் நாம் மரியாதையாக பேசணுமா? உண்மையாலுமே இந்த சில்லற பையனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு வேண்டிதான் டீசெண்டாக சி சின்னு எழுதியிருக்கிறேன். இதுதான் இவனுக்கு எங்களால் கொடுக்க முடிஞ்ச அதிகபட்ச மரியாதை. சீ சீ சீரனு சீ, சீ சீ சீமானொரு சீ, சீ சீ சைமனொரு சீ. அது சரி, நம்ம கிளாஸுக்கு போயிடலாம். இப்போது வேடன், வேடனே யாரு? உண்மையை மட்டும்தான் பேசுவார். என்னைக்காதும் அவர் பொய் பேசியிருக்காரா? இதுக்கிட்ட உண்மையே எழுத முடியாதே, இதுக்கு மைனஸ். என்னைக்காச்சும் இதோட வாழ்க்கையில் உண்மையை பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கு உண்மைன்னு சொல்கிறதே பொய்மை மட்டும்தான். ஏன்னா அவன் பைத்தியக்கார பையன் இருக்கான்ல, முப்பாட்டம் வள்ளுவர் அப்படின்னு நாமளா சொன்னோம். எதுக்காக அவங்கள பைத்தியக்காரன் சொன்னா தெரியுமா? அவன்கிட்ட தான் கேட்கணும். கல் குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அவன் பைத்தியக்காரனாமா. அப்போ இது என்னைக்காச்சும் உண்மையை பேசி பார்த்துருக்கோமா? இல்லை. இதில் பெரிய ஆச்சரியமே ஒன்று நடந்திருக்குங்க. முதல்ல அதை பற்றி பேசிடுவோமா? இந்த சீச்சி இருக்குல்ல, யாராவது செத்து போயிட்டாங்கன்னா உடனே எனக்கும் அவருக்கும் அவ்வளோ பெரிய உறவு இருக்குது, சி நான் அப்பா மாதிரி பார்த்தேன், நான் மாமா மாதிரி பார்த்தேன்னு பயங்கரமாக ஸ்டோரியை டெவலப் பண்ணும். இதோ நேற்று கூட நடிகர் ராஜேஷ் இறந்துட்டாரு. அவர் சொல்லியிருக்கிறாராமா, இந்த சீச்சி கிட்ட, உன்னோட கட்சியும் கட்சியின் கருத்துக்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஜென்ரலாக நம்ம ஊரில் ஒரு பழக்கம் சொல்லுவாங்க, இறந்து போனவங்களை பற்றி எதுக்கு பேசிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்க எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க இறந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா திருப்பி வந்து அவர் பக்கம் இருந்து பேசுறதுக்கு அவர் இல்லை. அப்படி அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்திலேயே இந்த சிசி செத்து போனவங்களை பற்றி அவ்வளவு பேசியிருக்கு. த பங்காரு அடிகளாரு டெய்லி இவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. எப்பட்றா மகனே, யோ எப்பட்றா மகனே, எப்பவுமே கத்தி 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 கத்தி. பொட்டமான் கிட்ட அவர் கேட்டாராமா, இந்த தம்பி வீடு எங்க இருக்கு அப்படின்னு. அதுக்கு பொட்டமான் சொன்னாராமா, அண்ணா நம்ம ஊர்லேருந்து போட்டை பிடிச்சி நேராக வடக்கு போனோம்னா ஒரு 16 கிலோமீட்டருண்ணே. ராமேஸ்வரத்துலேருந்து நேராக வடக்கு ஒரு 70 கிலோமீட்டர் போனோம்னா அப்படியே கிழக்க திரும்பி மறுபடியும் வடக்க திரும்பினோம்னா அரணியூர் வந்துரும்னே. அரணியூரில் 3வது குறுக்கு தெரு தம்பி வீடுங்கண்ணே. கொஞ்சம் எக்ஸாக்டாக சொல்ல போட்டோமா, இப்படியே பேசுவ நீயே. அண்ணே அரணையூரில் 3வது தெருவில் 3வது சைட்டுண்ணே, தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்க பார்த்து வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போனோன்னையுமே 16க்கு 10 ஹாலு. அந்த ஹாலை ஒட்டியே 300க்கு 10 300க்கு 10 3 BHK kitchen மட்டும் கிட்டத்தட்ட 2000 ஸ்கொயர் ஃபீட் வரும்ண்ணே. பக்கத்துலேயே டைனிங் ரூமு, அது ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். நம்ம இங்கே நடத்துகிற அந்த சாப்பாட்டு போட்டியெல்லாம் அங்கே சூப்பராக நடத்தலாம்ண்ணே. அந்த அளவுக்கு டீட்டெயிலாக பொட்டமான்னு சொன்னதா இந்த சீச்சி சொல்லியிருக்கான். சரி, நம்ம இப்போ வந்து இந்த கம்பேரிஷனை பற்றி பேசிக்கலாம். வேடன் பேசின முதல் உண்மையே, என் தாய் ஈழத்தில் ஜாஃப்னாவை சார்ந்தவள், அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டவள். அப்படி விரட்டி அடிக்கப்பட்டு வந்த இடம் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் தான் எங்கள் அப்பாவை பார்த்துருக்காங்க. எங்கள் அப்பா திருச்சூர்காரரு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி திருச்சூருக்கு வந்துட்டாங்க. திருச்சூரில் ஒரு ரயில்வே ட்ராக்கை ஒட்டி இருக்கிற ஒரு சின்ன குடிசை வீடு தான் நான் பிறந்த வீடு. அப்படியே மடை திறந்தது போல் உண்மையை சொன்னாரு ஹிரந்தாஸ் முரளி. என் பெயர் ஹிரந்தாஸ் முரளி, நான் வெச்ச பெயர் வேடன். இப்போ இதுகிட்ட வாங்க, வாங்க இதுகிட்ட வாங்க. டே, உங்க தாத்தன் பேர் என்னடா? ஓ, தோழர்களே மன்னிச்சுக்கங்க, டான்னு கூப்பிடக்கூடாது. சீச்சி, உன் தாத்தன் பேர் என்ன? யாக்கோபா. யாக்கோபா, உன் தாத்தா பிறந்த ஊர் எது? சொல்றா தம்பி, சொல்லு. சீச்சி எது? சீச்சி பேசாதுங்க, சீச்சி பேசவே பேசாது. ஏன்னா அதுக்கு வாயை திறந்து உண்மையை சொல்லிட்டா உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளமாக வந்துரு. அப்படி ஒரு உண்மை அலர்ஜி வியாதி உள்ள ஒரு ஆள் உண்மையை சொல்லிட்டாருன்னு வைங்களேன், குடும்பத்துக்கே அலர்ஜி வந்துரு. அப்ப நீ உண்மையே சொல்ல மாட்ட. இரு, நான் டீச்சர்லேருந்து டாக்டர் ஆகிறேன். இந்த பேஷண்ட் ஏன் தெரியுமா உண்மையே சொல்லாமல் இருக்காங்க? ஏன்னா இதோட டிஎன்ஏ ரிப்போர்ட் அதைத்தான் சொல்லுது. இது வாயை திறந்து உண்மையை பேசிட்டா உடம்பெல்லாம் அலர்ஜி ஆகிடும், ஃபுல்லாக கொப்பள கொப்பள கொப்பளமாக வந்து சீல் பிடிச்சி செத்து போயிடுவார். அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான வியாதி உள்ள ஆள் தான் இந்த சீச்சி அப்படின்னு நான் சொல்லலைங்க, கட்டமும் சொல்லலை, இதோ இந்த ரிப்போர்ட் சொல்லுது. ரிப்போர்ட்.
இது உண்மையே பேசாது, இது நம்ம வேடனாமா. சரி, நம்ம திருப்பியும் டீச்சர் ஆவோம், என்ன பண்ணுறது? ஆக நம்ம வேடனை பற்றினா அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்தது நம்ம பேர் பார்த்தோமா. இப்போது அடுத்தது இன்னும் முக்கியமானதை பார்க்கலாம். இதுக்கு பேர்லேருந்து எல்லாமே ஃப்ராடு, கோடு கூட கிடையாது. அடுத்து நம்ம வேடனுடைய கருத்தை பார்த்துடலாம். கருத்து, நம்ம வேடனோட கருத்து என்ன? நான் பாணனல்ல, பறையனல்ல, புலையனல்ல, நீ தம்புரானும் அல்ல, ஆனெங்கில் எனக்கு ஒரு மயிரும் அல்ல. ஆதிக்கத்தை எதிர்ப்பவன். எதை? பார்ப்பனியத்தையும் பார்ப்பன ஆதிக்கத்தையும் தன் பாட்டுக்களால் எதிர்த்து கொண்டே இருப்பவர். தம்பி, பாப்பானா யாருன்னு சிசி நீ சொல்லு. எல்லாம் காதை பத்திக்கோங்க, காதை பத்திக்கோங்க.
அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
என்ன இன்னொரு தடவை சொல்லுப்பா. ஓ ஓகே ஓகே, டில் டில் டில்.
அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
நீ எங்க வேட? ஓகே. முதல்ல இந்த தம்புரான்கள்னா யாரு அப்படின்னு நம்ம சிசி சொல்ற மாதிரி இல்லை, நம்ம ஸ்ரீனிவாசன், ஆக்டர் ஸ்ரீனிவாசன் சொல்லுவாரு, கேளுங்க. மலையாளத்தில் மிகச்சிறந்த எழுத்தாளர், கதையாசிரியர், இயக்குனர், சிறந்த நடிகரும். அவரு சொல்லுவாரு, கேட்டுக்கங்க.
മറ്റൊന്നുമല്ല, ബ്രാഹ്മണന്റെ 32 അടി ദൂരത്ത് മാത്രമേ നായർക്ക് നിൽക്കാൻ പാടുള്ളൂ, അയിത്തം. നായരുടെ 32 അടി ദൂരത്ത് മാത്രമേ ഈഴവന് നിൽക്കാൻ പാടുള്ളൂ. ഈഴവന്റെ 32 അടി ദൂരത്ത് മാത്രമേ പൊലയന് നിൽക്കാൻ പാടുള്ളൂ, അയിത്തം. ഈ നായർക്ക് ബ്രാഹ്മണന്റെ 32 അടി ദൂരത്ത് നിൽക്കേണ്ടി വരുന്നതിൽ വളരെയധികം അമർഷമുണ്ട്. എങ്കിലും ഈഴവനെ കൃത്യമായി അവർ 32 അടി ദൂരത്ത് നിർത്തിയിരുന്നു. ഇത് തന്നെയാണ് ഈഴവൻ്റെയും അവസ്ഥ. നായരോടും ബ്രാഹ്മണനോടും അമർഷമുണ്ട്, പക്ഷെ പൊലയനെ 32 അടി ദൂരത്ത് തന്നെ നിർത്തിയിരുന്നു. അങ്ങനെ ഒരു വൃത്തികെട്ട സംസ്കാരത്തിൽ നിന്ന് വൃത്തികെട്ട അവസ്ഥയിൽ നിൽക്കുന്ന കേരളത്തെ നോക്കി വിവേകാനന്ദൻ ഭ്രാന്താലയം എന്ന് വിളിച്ചതിൽ യാതൊരു തെറ്റുമില്ല.
இப்போ கேட்டுதா, புரிஞ்சுதா? ஆனால் இந்த சிசி சொல்லிக்குது நான் தான் வேடன் அப்படின்னு. பாருங்க, எங்கேயாவது ஒரு இடத்துலயாதும் ஒத்து போகுதான்னு பார்த்துக்கங்க. நம்மால் என்ன கருத்து சொல்கிறாரோ அதுக்கு நேர் எதிரான கருத்து தான் இந்த சிசி கிட்ட ஃபுல்லாக இருக்குது. அதுதான் சில்ற சீமான்னு சொல்கிறது. அதுவும் சில்லறைக்காக தான் பேசிட்டு இருக்குது. அவரோட முக்கியமான கருத்து ஒன்று இருக்கு தெரியுமா? எனக்குள்ளதெல்லாம் எனக்கல்ல, நங்களுக்கு வேண்டது, எனக்கு மட்டும் கிடையாது எங்களுக்கு தேவையானது அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்தி தான் அவர் பாடுவார். ஆனால் இது உங்களுக்கே தெரியுமில்ல, நானே நானே நானே, எனக்கே, நான் மட்டுமே, என்ற குடும்பம் மட்டுமே, அதுதான் இது. முழுக்க முழுக்க சுயநலம், பொது நலத்துக்கு வேண்டி ஒரு வார்த்தை கூட பேசாத ஒருத்தன் தான் இந்த சீச்சி. உடனே எல்லாரும் வந்து அவர் தான் மண் வளம், மலை வளம், காடு வளம், இயற்கை வளம்னு பேசுறாருல, அதுக்காக தானே போராடுறாரு அப்படின்னு சொல்லுவீங்க. அதையெல்லாம் பேசி காசு வாங்கிட்டு போயிடுவாரு. எங்கேயாவது அதுக்கான வேலையை பார்த்துருக்காரா? எளிமைன்னு சொல்லுவாரு, நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் விவசாயம்னு தூக்கி பிடிச்சி பேசுவாரு. வாயை தவிர வேற எங்கேயும் அதை பண்றதில்ல. அப்புறம் மாடு மேய்க்கணுங்குவாரு. மாடு மாதிரி தம்பி எங்களை தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்காரே தவிர வேற ஒன்றும் மேய்ச்சதை பார்த்ததில்ல. இந்த மலையாளி தமிழ் தமிழ் தமிழ்னு பேசிட்டு இருப்பான். ஆனால் அவன் பிள்ளையே இருக்கிறதுலே பெரிய இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைப்பான். உங்கள் பிள்ளைய படிக்க வைக்க வேணாம், மாடு மேய்க்க வர சொல்லுன்னு சொல்லுவான். சொல்லுங்க, ஏதாவது மேட்ச் ஆகுமா? சரி, நம்ம அடுத்த கம்பேரிஷனுக்கு போயிடலாம். இதுதான் ஃபைனல். நம்ம வேடனை மாபெரும் ஆளுமையாக்குனது அதுதான் ஆளுமை. என்னது என்னது ஆளுமை? ஆளுமைனா என்னன்னு தெரியுமா? வேடனை போலீஸ் புடிச்சிட்டு போயிடுறாங்க. வேடன் சொன்னாரு இல்லை அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. ஆமா, எனக்கு அந்த பழக்கம் இருக்கு, இத என்ன ஃபாலோ பண்ற யாரும் இதை ஃபாலோ பண்ணிடாதீங்கன்னு சொன்னாரு. நானே இந்த தப்புல இருந்து வெளியே வந்துருவேன். ஆளுமை என்பது தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்வதின் நேர்மை இருக்குல்ல, அதையும் ஒருத்தன் நேர்மையா எதிர்கொள்றான்ல, அவங்கிட்ட தான் இருக்கு ஆளுமை. அவர் பொய்யே சொல்லியிருந்தா கூட யாரும் அவரை ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ், அத்தனை பேரும் வேடனை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா வேடன் வந்து, ஆமா நான் பண்ணது தப்பு, இந்த தப்புல இருந்து மாறி நல்ல மனுஷனா உங்களுக்காக வருவேன், நாம் இணைந்து பயணிப்போம். இங்க ஏதாவது எழுதணுமா வேண்டாமா, கோடாவது போடலாமா புள்ளியாவது வைக்கலாமாங்கிறத நீங்க தான் சொல்லணும். ஆனா கேள்விக்குறி மட்டும் போட்டுறேன். ஆரம்பத்தில் எனக்கு அது யாருன்னே தெரியாது. எப்போ இந்த சிசி அரகுற ஆடியோட இருந்துச்சுல்ல, நேக்கு அது ஆறுன்னே தெரியாது. எனக்கும் அவங்களுக்கும் ஒத்த சம்மந்தம் இல்லை. ஏதாவது ஒத்த வார்த்தையை உண்மையா அந்த விஷயத்துல பேசியிருக்கானா? எதுலேயும் பேசுன எந்த எதுலேயும் உண்மை இல்லை. அவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் அத்தனை பேர் சாட்சிக்கு இருந்தும் அவங்க தம்பிகளே கொண்டு போய் பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் சமமாக முடிச்சு வச்சுட்டாங்க அப்படிங்கிற வரைக்கும் எத்தனை ஆதாரங்கள், எத்தனை ஆதாரங்கள். அதுல ஏதாவது ஒண்ணுக்காவது வாயை திறந்து உண்மையை பேசுறானா? இவன் ஆளுமையா? கடைசியில் என்ன சொன்னா, பாலியல் தொழிலாளி விரும்பி வந்து இவங்கிட்ட, பாவம் இவர் அப்படியெல்லாம் அதுக்கெல்லாம் விருப்பமே இல்லாம முருகனைத்தான் கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. இவர் கிட்டத்தட்ட வால்மீகி மாதிரிங்க. எல்லா பிள்ளைங்களும் ரம்பை ஊர்வசி மேனகையா வந்து இவரோட தவத்தை கெடுத்து விட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு பச்சை குழந்தைங்க, பச்சை குழந்தை, பால் வடிகிற முகம். ஆட இவர் பொண்டாட்டி கூட சொல்லிருச்சுங்க, ஏன்பா கட்சிக்குள்ள இத்தனை பொம்பளைங்க இருக்கும்போது, இந்த வர்ஹானா இருக்குது, கார்த்திகா இருக்குது, சங்கீதா இருக்குது, புதுசா வித்யா வீரப்பன் வந்திருக்கு, இத்தனை பிள்ளைங்க இருக்கும்போது ஏன்பா திருப்பி அங்கே போனேன், ஏன்னா அவன் அந்த அளவுக்கு யோகியங்க, அம்புட்டு யோகியன். எது அந்த அளவுக்கு யோகியன். இவன் என்னைக்காச்சும் உண்மையை பேசி அவனோட ஆளுமையை காட்டி என்னைக்காதும் யாராதும் பார்த்துருக்கீங்களா? வேடன் தான் எழுதின ஒவ்வொரு பாடல்களையும் தன்னுடைய வலியிலிருந்து சொன்னாரு. ஒவ்வொரு பாட்டையும் வலியிலிருந்து உண்மையா சொன்னாரு. இந்த சமூக அவலங்களை ரொம்ப நேர்த்தியா கோடிட்டு காமிச்சாரு. தான் தனக்காக மட்டுமோ தன்னுடைய மாநிலத்துக்காக மட்டுமா பாடல, உலகத்துல எங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தாலும் அவங்களுக்காக தன்னுடைய பாடலை குரலா அனுப்புனாரு. ஆனா இந்த சீச்சி இவன் பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் பெருமையா பேசுறது பூரா குடிச்சு முடிச்சதை தான். குழந்தையா இருக்கும் போதே சாராயத்தை நாக்கில் வைக்கிறதுல ஆரம்பிச்சு 13 மரத்துக்கல்ல 13 நிமிஷத்துல இவனும் ஃப்ரெண்டும் சேர்ந்து குடிச்சு தீர்த்துட்டாங்க. ஆனா இவன் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சொல்லிட்டு இருக்கான், நான் தான் வேடன்னு. தோழர்களை இன்னைக்குன்னு பார்த்து மரியாதையா பேசுன்னு சொல்லிட்டீங்க. இந்த சில்லற பையனுக்கு எப்படிங்க மரியாதை கொடுக்கறது? யோசிச்சு பாருங்க. இவ்வளவு கேடு கெட்ட இவ்வளவு அருவருப்பான ஒரு ஜந்து இந்த உலகத்துல பிறக்குமா? ஆனா பிறந்து வாழ்ந்துட்டும் இருக்குது. நீ நீன்னு சொல்லிக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாதவன். எங்க வேடன் நீ தானே சொல்றதுல உனக்கு அசிங்கமா இல்ல? இது வரைக்கும் வேடனை பத்தி பேசின எல்லாருமே எங்கள் வேடன், நம்ம பையன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா வேடன்கிறது ஒரு தனித்த அடையாளம். அந்த வேடன் எங்களுக்காக பாடிட்டு இருக்கான், அதனால எங்கள் வேடன்னு சொன்னாங்க. ஆனா இந்த சீச்சி நானே தான் வேடன் அப்படின்னு சொல்லிட்டான். இதுல இவனுக்கு பாட வராதாமா, வேடனுக்கு பேச வராதாமா? தம்பி, உனக்கு பாட வராதுன்னு சொல்லு, எங்க வேடனுக்கு பேச வராதுன்னு நீ எப்படி சொல்லலாம்? ஆமா, நீங்க சொன்னது உண்மைதான், எங்க வேடனுக்கு பேச வராது.
நான் அவர் அளவுக்கு பாட வரல, நான் பேசுறேன். அவர் என்ன அளவுக்கு பேச வரல, பாடுறாப்ல.
உன்ன மாதிரி போய் பேசுறதுக்கு வேடனுக்கு இல்லை, உன் புள்ளைக்கே வராது. ஏன்னா இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த பொய்களை அடுக்கி வைப்பதற்கு இருக்க ஒரே ஆளு நீ மட்டும்தான் சிசி. வாழ்க்கை ஃபுல்லா பொய்ய மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சிசியை பத்தியும் நாம தான் பேசணும். உலக மக்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிற வேடனை பத்தியும் நாம தான் பேசணும். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.